வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்கத்திலே பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 11ஆம் நாள் 24/4/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக இன்றைய முக்கிய செய்தியை சொல்லிவிட்டு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகிறோம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதி. இந்த பிரதமை திதியாக இருக்கிறதுனால எல்லாருமே இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
முக்கியமான விஷயமாக இருந்து, அதாவது இறந்த மரணித்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே தீராத பட்சத்தில் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிரை சாப்பிட்டுவிட்டு பயணம் செய்யுங்கள். பயணத்தின் போது மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது தினசரி நாள்காட்டிலையும் சரி காலண்டர்லேயும் சரி சித்திரை மாதம் 11ஆம் நாள் 24ஆம் தேதி 4/2024 புதன்கிழமை என்று சுபமுகூர்த்தம் என்று போட்டிருக்கிறார்கள். பரமை திதியில் எப்படி அவர்கள் சுபமுகூர்த்தம் என்று போட்டார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே முகூர்த்தத்தை இன்றைய தினத்திலே கண்டிப்பாக அனைவரும் முழுமையாக தவிர்க்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இன்றைய பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 11ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 24/4/2024. சூரியோதயமானது காலை 6:01. அயனம் உத்தராயணே. ஒரு ருது வசந்த ருது. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சைத்திர பகுல பிரதம்யாம் பிரதமை திதி 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இன்றைய சிராத்த திதியானது சைத்திர பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்களுடைய கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியிலே இந்த பித்ருக்கர்மாக்களை நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்தோமேயானால் பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது இறந்த பித்ருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். இதில் சந்தேகமே இல்லை. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 46 நாழிகை 52 வினாடி. பின்னிரவு 12 மணி 46 நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் பிறக்கும் பொழுது அந்த நொடியில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே வருஷா வருஷம் வரக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திர தினத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது நிச்சயம். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது கண்டிப்பாக 100 கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் நிச்சயம்தான். இன்றைய யோகம் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் திருதனஸ்பிருக் இஷ்டி. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 12 மணி 1 நிமிடம் முதல் 1 மணி 31 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 31 நிமிடம் முதல் 9 மணி 1 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 31 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 1 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம் உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:26 முதல் காலை 11:53 வரை சந்திராட்டமம். உத்தரபுரோட்டமா நட்சத்திரம் உத்தரட்டாய் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:53 முதல் மாலை 6:20 வரை சந்திராட்டமம். உத்தரபுரோட்டதா நட்சத்திரம் உத்தரட்டாய் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:20 முதல் பின்னிரவு 12:46 வரை சந்திராட்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:46 முதல் வியாழக்கிழமையன்று காலை 7:06 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.